நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிர்.
டேய் ராம், என்னடா பண்ணிட்டு இருக்கா? பார்த்தா தெரியல. ஏன்டா இப்படி பண்ணுத? உன்னை நினைச்சு வீட்டுல கவலைப்படுவாவில்ல. அட போடா, வாழ்க்கையே வெறுத்து போச்சுது. என்னடா இது, வந்ததுல இருந்து நானும் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீ தான் எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிற. என்னதான் உன் பிரச்சனை? எப்பவும் இங்க வரவே மாட்ட. இந்த பழக்கத்தெல்லாம் நீ ஆல்ரெடி விட்டாச்சே. ஆனா எப்படிடா திரும்பவும்? வாழ்க்கையே வெறுத்து போச்சுடா. நீ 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 உட்காவேன், நான் சொல்லுவேன். என் வாழ்க்கைக்குள்ளேயே ஒருத்தி வந்து நல்லா விளாண்டுக்கிட்டு இருக்காடா. வாழ்க்கையே வெறுத்து போச்சுது. பாவுண்டா சுக்கி, என்ன நினைச்சு டெய்லி கவலைப்படுதா தெரியுமா? அதான் தெரியுதுல. அப்புறம் என்ன வெங்காயத்துக்கிட்ட இதெல்லாம் குடிக்குத? அந்த பொண்ணு மட்டும் இதை பார்த்தா அவ்வளவுதான். அட போடா, ஏதோ சம்திங். ஒரு வேளை வீட்டுல பிரச்சனையா இருக்குமோ? அண்ணனுக்கு கால் பண்ணா தப்பா நினைச்சிருவாவ. சிவா கிட்ட சொன்னா அண்ணன் கிட்ட சொல்லிடுவான். என்ன பண்ணலாம்? பேசாம சுக்கிட்டே சொல்லிடலாம். டேய், நான் உனக்கு ஒரு குட்டி கதை சொல்லட்டுமா? இல்லைனாலும் விடவா போற, சொல்லி தொலை. ஆ, அது அது வந்துதான் சப்பா கணக்கட்டுதே. டேய் சொல்லி தொலைடா. அது ஒரு காட்டுக்குள்ள ரெண்டு மான் இருந்துச்சான். அந்த ஆண்மானுக்கு பெண்மானை ரொம்ப பிடிக்குமா. பெண்மான் ஒன்றும் சலிச்சதில்லை, அதுக்கும் ரொம்ப ஆண்மானை பிடிக்குமா. அந்த ஆண்மானுக்கு பெண்மான் மேல உசுறு. ஒரு நொடி ஒரு நிமிஷம் கூட விட்டு கொடுக்காதுன்னா பாத்துக்கயேன். இவன் நம்மளை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே. அவைய ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாவலாம். நீ இல்லைன்னா நான் இல்லை, நான் இல்லைன்னா நீ இல்லைன்ற அளவுக்கு சந்தோஷமா இருந்தாவலாம். சரி, அதுக்குள்ள ஒரு நரி ஒண்ணு புகுந்துருச்சான். என்ன சொல்ல வாரான்? தந்திரமா பிளான் போட்டு அந்த ரெண்டு மானையும் பிரிச்சிடுச்சான். பாவம். பாத்தியா பாத்தியா, நீயே சொல்லுதே இல்ல, அந்த ஆண்மான் பெண்மான் கிட்ட பேச கூட முடியாம கஷ்டப்படுதான். ஒருவேளை பயமா இருக்குமோ? இல்ல, சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்லுதான்? நமக்கு ஒண்ணும் விளங்கலையே. இவன் கதைய சொல்லுதானா, இல்ல இவன் கதையே ஒரு ரீலா ஓட்டுறானா? கேப்போம். ஆ, மேல சொல்லு சொல்லு. அந்த பெண்மான் துடி துடிச்சு போய் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குதான். அங்கிட்டும் இல்லாம இங்கிட்டும் இல்லாம ஓடிக்கிட்டு இருக்குதான். அடேங்கொய்யாலே, கன்ஃபார்மே பண்ணிட்டேன்டா. அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்? அந்த தொந்தரக்கார நிறைய அடிச்சு துரத்தணும். அப்பதான் பழைய மாதிரி ரெண்டு மானும் சந்தோஷமா இருக்கும் பாத்துக்க. அந்த ரெண்டு மானு நீதானே?
ஆ இல்லையே, நான் கதை தானே சொன்னேன். நம்பிட்டேன்டா. சரி சரி, உனக்கு ஃபுல்லாயிட்டு கிளம்பலாம். போகணுமா? வேணா இங்கேயே கட்டி பிடிச்சி தூங்கிடலாமா? இது கூட நல்லா இருக்குதே. கோவத்தை கிளப்பிடாத சொல்லிட்டேன். உன்னை காணான்னு வீட்டுல தேடுவாவ. எதா இருந்தாலும் காலையில பேசிக்கிடலாம். முதல் கிளம்புடா. காத்தாதடா, ரொம்ப போதை ஆயிட்டோ? இல்ல கொஞ்சமா. கேட்கற கேள்வியை பத்தியா? கோர்வா பையிலே. எனக்கு அவ வேணும். அவ என்ன கடையில விற்கிற பொம்மையா? நீ கேட்டோன்னு நான் வாங்கி கொடுக்க. அவ உன் கூட தானடா இருக்கா. தரவென்ன? இது மட்டும் செல்வான்னு எனக்கு தெரிஞ்சது என்ன தொலைச்சு கட்டிடுவாவ. இந்த பாவி பையன் நம்மள அடி வாங்கி விடாம போக மாட்டான் போலுக்கே. திருப்ப திருப்ப சொல்லிட்டேன், கேட்க மாட்டேங்கானே. டேய் என்னடா, அவ என்னை விட்டு போக மாட்டாவ்ல? சேச்சே, போக மாட்டா போக மாட்டா. அவ எனக்கு வேணும்டா. அவ இல்லைன்னா நான் வாழ்ந்துக்கிடவே மாட்டேன் தெரியுமா? டேய் ராம், என்ன பேசுத? அதெல்லாம் சுக்கி உன்னை விட்டு போக மாட்டா. என்ன நடந்தாலும் அந்த பொண்ணு உன் கூடவே தான்டா இருப்பா. நிஜமாவ சொல்லுத? ஆமா, அவ இல்லைன்னா நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்டா.
காயம் படும் வேளை காதல் மருந்தாகும், காதல் மடி மீது உயிரும் புதிதா.
ரொம்ப உடஞ்சு போயிருக்கானோ? இப்படியெல்லாம் பேச மாட்டானே. அவ யாருன்னு முத பார்க்கணும். அவன் சொன்ன நரி அது யாரா இருக்கும்? அவளுக்கு இருக்குது இன்னைக்கு. என் ஃப்ரெண்டை இந்த நிலைமைக்கு தள்ளிட்டால. சுக்கி வாழ்க்கைக்குள்ள வந்து வாழ்க்கையே கெடுத்துட்டான்.
ஆ விக்ரம், என்னாச்சுது?
இவ வேற நிக்கா. அது தெரியாம வந்துட்டோமோ? சமாளிப்போம்.
இவர் ஏன் இப்படி நிற்காரு?
ஆ அது அது வந்து ஒன்னும் இல்லை சுக்கி.
ஆ இல்லை, இப்படி நிற்க மாட்டாவ, அதான் கேட்கேன்.
ஆ சுக்கி. டேய் பாத்துடா ராம்.
என்ன ஆச்சுது? ஏன் ஒரு மாதிரி இருக்கியா?
ஐயோ இவ வேற. அவனே தன்னை மறந்து நிக்கான். அவன்கிட்ட போய் கேள்விக்கு மேல கேள்வி கேட்காளே. என்ன மன்னிச்சிருட்டி.
குடிச்சிருக்கியலா?
அது அது வந்து சாரிட்டி, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டேனோ? அப்படி பார்க்காதட்டி.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
அவன் ரொம்ப
நான் பார்த்துக்கிடுவேன். அவியலை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து விட்டதுக்கு ரொம்ப thanks.
ஒருவேளை நம்ம மேல கோவப்படுதாலோ? இங்க பாரு சுக்கி, நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன் கேட்டியா, ஆனா அவன் கேட்கவே மாட்டேங்கான். அதுவும் உன் மேல ரொம்ப பாசம் வச்சிருக்கான் தெரியுமா?
என்ன சொல்லுதியா?
ஆமா சுக்கி, உனக்கு துரோகம் பண்ணிட்டோமோன்னுதே அவன் நினைச்சு கவலைப்படுதான். அவன் மனசு பூரா நீதே இருக்க. நீ இல்லாம ஒரு செகண்ட் கூட அவன் வாழ்ந்துக்கிட மாட்டான் சுக்கி. எனக்காக தயவு செஞ்சு ராம் மேல கோவப்படுறாத சரியா?
ஆ நான் பார்த்துக்கிடுவேன்.
சரி, நீ கூட்டு போய் தூங்க வை, நான் காலையில வாரேன்.
ஆ சரி.
வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டாங்களா?
ஆ மாமா மட்டும் இன்னும் வரல. ஒன்றும் பிரச்சனை இல்லை விக்ரம், நான் பார்த்துக்கிடுவேன்.
சரி, அப்ப நான் கிளம்புதேன்.
ஏட்டி சுக்கி, நான் தெரியாம குடிச்சிட்டேன் டி. இனிமே இப்படி நடக்காது கேட்டியா?
அதான் பண்ணிட்டு வந்துட்டியலே, வாங்க. ஏங்க என்ன பண்றீங்க?
என்ன மன்னிச்சிருட்டி.
சோ பரவாயில்ல, கத்தி கத்தி பேசாதிய. எல்லாரும் தூங்குறாவ, எழுந்து வந்தாங்கன்னா அசிங்கமா போயிடும். ப்ளீஸ் கத்தாதிய.
ஆ அது எனக்கு எனக்கு தூக்கம் தூக்கமா வருது டி.
ஆ சரி சரி வாங்க. ஏங்க தள்ளாதிய? ஆ நான் தான் சொன்னேன்ல.
ஏட்டி சுக்கி, இன்னைக்கு என் கூடவே இருட்டி.
ஆ அது அது வந்து இல்லை வேணாம். இப்போ நீங்கள் சரியில்லை, எனக்கு பயமா இருக்குது.
நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்டி.
இந்த ஆரம்பிச்சிட்டியல, என்னை விடுங்க. அது அது வந்து ஐயோ பயப்புல விட மாட்டேங்குதே. நல்லா ஃபுல்லாக வந்திருக்காவ. வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சது அம்புட்டுட்டேன். இந்த மனுஷன் ஏன் இப்படி பண்ணுதான்னு உனக்கே புரிய மாட்டேங்கி. ஐயோ என்னை விடுங்கன்னு சொன்னேன்.
ஏட்டி சுக்கி, என்னை விட்டு போயிட மாட்டிய. நான் உனக்கு துரோகம் பண்ணல டி.
சரி விடுங்க, அதை பற்றியே நினைக்காதீங்க.
எனக்கும் அவளுக்கும் சம்மந்தமே இல்லை கேட்டியா?
ஐயோ அவளால் மனசு உடஞ்சி போயிட்டாரே. இப்போ நான் என்ன பண்ணட்டும்? எனக்கு ஒன்றும் விளங்க மாட்டேங்குது.
பேசாம நம்ம எங்கேயாவது போயிடலாமா?
என்ன? அது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
உன்னை நான் எங்க இழந்துருவணும்னு பயமா இருக்குது டி. அதனால தான் குடிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிரு டி.
சரி விடுங்க. அதான் நான் இருக்கேன்ல, உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் கேட்டீங்களா? என்ன சத்தத்தையே காணோம், தூங்கிட்டாரோ? சின்ன குழந்தை போல பேசுறாரு. நீங்கள் இல்லாமல் நான் வாழ்ந்துக்கிட மாட்டேங்க. நீங்கள் தான் என் உசுறு. உங்களை விட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன் கேட்டீங்களா? நீங்கள் எனக்கு முழுசாக வேணும். நமக்கும் ஒரு அரிய கல்யாணம் நடக்கும். நீங்கள் சொன்ன மாதிரியே என்ன மாதிரி ஒரு பொண்ணும் உங்களை மாதிரி ஒரு பையனும் பெற்றுக்கிடலாம், சரியா?
ம் சுக்கி.
தூக்கத்தில் கூட புலம்புறத பாரு. ம்.
என் மாமன் அன்புக்கு கோயில் கொண்ட தெய்வம் கூட ஈடில்லையே. எல்லாமே என் ராசா, வாழ்வோ தாழ்வோ சொந்தம் வந்து.